Hello friends, welcome to Back to School T N P S C YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடங்களும் உலகளவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யப்படக்கூடிய இடங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். இது ஏன் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, இதுல இருந்து ஒரு கேள்வி எழுதுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வீடியோ முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடங்கள் இந்திய அளவுல எங்கெங்க உற்பத்தி பண்றான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது உலக அளவுல பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா தெகிரி அணை. தெகிரி அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கு. எவ்வளவு மெகாவாட் உற்பத்தி செய்யறாங்க பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. அடுத்ததாக ஸ்ரீசைலம் அணை. ஸ்ரீசைலம் அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்துல இருக்கு. அங்க எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. அப்புறம் நாகார்ஜுன சாகர் அணை பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரதேச மாநிலம். இது இரண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரதேசத்துல தான் இருக்கு. ரெண்டாவது மூன்றாவது அணையும் எவ்வளவு மெகாவாட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. அடுத்ததாக சர்தார் சரோவர் அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம். இங்க எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. அடுத்ததாக பக்ரானங்கல் அணை. பக்ரானங்கல் அணை எங்க இருக்குனாக்கா பஞ்சாப் மாநிலத்துல இருக்கு. எவ்வளவு மெகாவாட் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து மெகாவாட் மின்சாரம் நீர் மின்சக்தி மூலமாக உற்பத்தி செய்யறாங்க. அடுத்ததாக கொய்னா அணை. இந்த அணை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்யறானாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. அடுத்ததாக மேட்டூர் அணை. மேட்டூர் அணை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம். இங்க எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆயிரம் சாரி நூத்தி இருபது வெறும் நூத்தி இருபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. இடுக்கி அணை. இடுக்கி அணை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளா மாநிலம். இங்க எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில் நீர் மின்சக்தி மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சார நிலையங்கள். அடுத்ததாக உலகளவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் நாடுகள். உலகளவில் எந்தெந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யறான்னு பார்த்தீங்கன்னாக்கா சீனா, பிரேசில், அப்புறம் வெனிசுலா, பிரேசில். இவங்க தான் சீனா, பிரேசில், வெனிசுலா இவங்க தான் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யறாங்க அதிகப்படியாக. அது எந்தெந்த அணையில பண்றாங்க, அவங்க எவ்வளவு மெகாவாட் உற்பத்தி செய்யறான்றத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா திட்டத்தின் பெயர், அப்புறம் நாடு, நதி, நிறுவப்பட்ட மெகாவாட் திறன் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ கார்ஜஸ் அணை. த்ரீ கார்ஜஸ் அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சீனா நாட்டில் இருக்கு. இது எந்த நதியில் அமைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா யாங்ஸி அதில் அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ மெகாவாட்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் உற்பத்தி செய்து இவங்க தான் முதல் நாடாக இருக்கிறாங்க. நீர் மின்சக்தி மூலியமா உற்பத்தி செய்யக்கூடிய முதல் நாடு பார்த்தீங்கன்னாக்கா உலகளவில் சீனா நாடு தான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இட்டைப்பு அணை. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரேசில் மற்றும் பராகுவே அந்த நாட்டில் இருக்கு. எந்த அணையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பரானா அந்த நதியில் இருக்குது. எவ்வளோ மெகாவாட் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்ததாக ஜிலுடு அணை. ஜிலுடு அணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனா நாட்டில் இருக்குது. அங்கே எந்த நதியிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜின்ஷா அணையில் இருக்குது. எவ்வளோ மெகாவாட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி அறுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்ததாக குறி அணை. குறி அணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலா நாட்டில் இருக்குது. எந்த நதியிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரோனி அணையில் இருக்குது. எவ்வளோ மின்சாரம் உற்பத்தி செய்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தைந்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்ததாக துக்குருயி அணை. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் இருக்குது. எந்த நதியில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா டெகாண்டின்ஸ் என்ற நதியில் இருக்குது. எவ்வளோ உற்பத்தி செய்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த சீனாவில் உள்ள த்ரீ கார்ஸ் அணை நீர் மின்சக்தி திட்டம் உலகில் மிகப்பெரிய நீர் மின்சக்தி திட்டமாகும். இதன் கட்டுமான பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டில் முடிவுற்றது. இதில் நிறுவப்பட்ட திறனானது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் நிறுவியிருக்காங்க. அப்போனாக்கா சீனாவில் இருக்கிற த்ரீ கார்ஸ் அணை தான் உலகின் மிகப்பெரிய நீர் மின்சக்தி திட்டம் ஆகும். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.